அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நாற்காலியில் உட்காந்துட்டு பண்ண போகிறோம் சில ஆசனங்கள் தான். அது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயதானவங்க இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இப்போ வந்து ஐடி பீப்புள்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பெண்கள் இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து யோகா செய்யணும்னு இருக்கும். பட் ஆனால் செய்யறதுக்கு வந்து அவங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா அந்த ஷிஃப்ட் பேசிஸில் வச்சு பண்ணிடுவாங்க. நைட் ஷிஃப்ட் அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தாங்கன்னா காலையில் தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ காலையில் பண்ண முடியாது. இதே மாதிரி அவங்க ரொட்டீன் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால வந்து அவங்க உடலை வந்து அவங்க வந்து சரியாக வந்து கவனிச்சிக்க முடியல. ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் யோகா ஆசனங்கள்லாம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவங்க உடல் வந்து நல்லாவே சுறுசுறுப்பு இருக்கும், எந்த பிரச்சனைகளுமே வந்து வராது. சிம்பிளாக வந்து செய்கிற ஆசனங்கள் மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப வந்து மேட்லாம் போட்டுட்டு ஒரு தனி இடம் வேணும், வந்து காமாக இருக்கணும், லைட்டு ஃபேன் அந்த மாதிரிலாம் வேணும், அதுக்கப்புறமேட்டு நமக்கு டைம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்க ஒர்க் பிளேஸ்லேயே வேலை செய்கிற இடத்துலேயே வந்து நம்ம தாராளமாக அதை செய்யலாம். கொஞ்சம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து பண்ணுவாங்களே, எப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரம் வந்து அப்படியே ஃபோன் பார்க்குறதோ இல்லை வந்து எதாவது பிரேக் இருக்கும், அந்த டைம்லேயாவது வந்து நம்ம அந்த டைம் வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு சேர்லேயே கொஞ்சம் ஆஃபீஸ்லேயே வந்து நம்ம வந்து செய்யலாம். இந்த ஆஃபீஸ் யோகாங்கிற மாதிரியும் சொல்லலாம், இல்லை கார்ப்பரேட் யோகாங்கிற மாதிரியும் சொல்லலாம். இப்போது சிம்பிளாக என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, ஏன்னா இப்போ அவங்க ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கனால கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து முதுகு சம்மந்தமான பிரச்சனைகளாக தான் பேக் பெயின் வந்து வந்துடும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க உட்கார உட்கார என்ன ஆகும்னா லேடிஸ்கில் வந்து பேக்கில் வந்து அவங்க ரொம்பவே வெயிட்டும் போட்டுரும். பெண்களுக்கு இருந்தாலும் சரி ஆண்கள் இருந்தாலும் சில பேருக்கு வந்து ஆண்களுக்கும் அந்த மாதிரி வந்துடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதுகு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து அவங்களுக்கு நிறையவே வரும். அதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணுறது வந்து நம்ம பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நார்மலாக இப்படி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு சும்மா லைட்டு ஸ்ட்ரெச் மாதிரி தான் பண்ண போகிறோம். அதாவது என்னென்னா இப்போ வலது கையை வந்து இந்த இப்போ சேரில் இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா கொஞ்சம் இப்படி முன்னாடி தள்ளி வந்து உட்காந்துக்கோங்க. ரொம்ப முன்னாடி தள்ளிடக்கூடாது, ரொம்ப பின்னாடியும் உட்காரக்கூடாது, கொஞ்சம் இடைவெளி வந்து வேணும். இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு கையை இப்படி வச்சுக்கோங்க, வலது கையை மட்டும் இந்த சேரில் இப்படி பிடிச்சிட்டு நல்லா அந்த பக்கம் நல்லா இப்படி திரும்பி பாருங்க. திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு முதுகு தண்டு நல்லா வந்து ஒரு முறுக்குற தன்மை ஏற்படும். அந்த மாதிரி பண்ண பண்ண வந்து அவங்களுக்கு என்ன ஆகும்னா முதுகு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து எதுவுமே வராது. இப்போது நான் இந்த கைப்பிடி இல்லாத சேருங்கிறதுனால நான் இப்போ தொட மேலே கை வைக்கிறேன். சப்போஸ் அப்படி இருந்துச்சுன்னா அது மேலே வந்து நீங்கள் இப்படி கையை வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா இப்படி டேர்ன் பண்ணலாம். வலது கை இப்படி வச்சுட்டு நல்லா முதுகு தண்டை நிமித்தி வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பி பாருங்கள். இதிலே இருக்கலாம். 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி இடது பக்கம் வந்து செய்ய போகிறோம். இப்படி பிடிச்சிட்டு நல்லா இப்படி திரும்பி உட்காந்து இப்படி பின்னாடி பார்க்க போகிறோம். 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே வந்து இப்போ கழுத்து வலி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு பிரச்சனையும் அவங்க இருக்கும் போது பண்ணும் போது பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை வரும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டாலும் முதுகு வலி இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து பார்வை வந்து இப்படி நேராகவே அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து அந்த கழுத்து வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து அதுக்காக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து ரொட்டேஷன் பண்ணுறது தான். நார்மலாக வந்து அவங்களே ஏற்கனவே பண்ணுவாங்க, தனியாக சொல்லணும்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் வந்து நம்ம சொல்கிறோம், அது வந்து முறையாக செய்யணும் இல்லையா, அது மாதிரி. அதுக்காக வந்து இப்படி ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி பண்ணணும், பொறுமையாக பண்ணணும், வேகமாக. சில பேர் வந்து அந்த வேகமாக பண்ணுவாங்க. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு மாதிரி வந்து உடையும். அந்த மாதிரி பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து நல்லா ரிலீஃபாக இருக்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. பட் ஆக்சுவலாக அது வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக வந்து பண்ணிடலாம். இன்னொரு முறை இப்போ அப்படியே வந்து ஆன்டி கிளாக் வைஸில் வந்து இப்படி பண்ணிடலாம். உங்களோட தோள் பட்டியை தூக்காமல் அப்படியே பண்ணுங்கள். எதை செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் வந்து அந்த முறையாக செஞ்சிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வந்து வராது. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து அடுத்தது போயிடலாம். கொஞ்சம் கைகள் கால்களையுமே வந்து நம்ம வந்து நல்லாவே பண்ணணும். இப்போ அந்த கைகளுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறோன்னா கைகள் நல்லா மேல் நோக்கி இப்படி தூக்கிட்டு அப்படியே பின்னோக்கி வந்து வளைய போகிறோம். லைட்டாக, ரொம்பலாம் வளைய தேவையில்ல, எவ்வளோ வளைய முடியுமோ அந்த அளவுக்கு வளைஞ்சா போதும். அப்படியே கைகள் கீழே கொண்டு வந்து இந்த மாதிரி வந்து கைகள் கீழே வைக்கலாம். இப்போது சரி, சப்போஸ் வந்து கைகள் கீழே வைக்க முடியல, என்னால் இவ்வளோ தான் வருது. சில பேருக்கு வந்து தொந்தி இருக்கும், தொந்தி இருக்கிறனால ஃபுல்லாக கை வந்து கீழே போகாது. இவ்வளோ தான் வருதுன்னா பரவாயில்ல, இந்த அளவுக்கு மட்டும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவலுக்கு ஏற்ற மாதிரியே மாறும், அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அப்படியே சரி செஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு முறையை செஞ்சுக்கலாம். இதை வந்து அப்படியே மூச்சோட சேர்த்து செஞ்சுக்கலாம். அதாவது மூச்சு இழுத்துக்கிட்டே வந்து பின்னோக்கி போகணும், மூச்சு விட்டுக்கிட்டே வந்து கீழ் நோக்கி வந்து வரணும். கையில் நல்லா மேலே தூக்கிக்கலாம். மூச்சு இழுத்துக்கோங்க, மூச்சு விட்டுட்டு கை கீழே கொண்டு வந்துங்க, தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ கைகளை அவங்க டேபிள் மேலே வச்சு இப்போ பண்ணுறதுனால கொஞ்சம் வலிக்குங்கிறதுக்காக நம்ம வந்து இப்படி மேல் நோக்கி தூக்கிட்டு பண்ணோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கால் வந்து அவங்க மடக்கியே வச்சுருப்பாங்க. இந்த காலுக்கு எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஒன்றும் சொல்லிடல. ஒன்றும் இல்லை, ரெண்டு கால் கிலோமீட்டர் மாதிரி சேர்த்து வச்சுட்டு உங்களோட சேர் இது வந்து இதுக்கு வந்து நீங்கள் நல்லா உள்ளே தள்ளி இப்படி உட்காந்துக்கலாம். உள்ளே தள்ளி உட்காந்து இப்படி சேர் பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா கைப்பிடி இருந்து கைப்பிடி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ரெண்டு கால்களுமே வந்து நல்லா இப்படி நேராக தூக்க போகிறோம். தூக்கிட்டு சில வினாடிகள் வந்து இதிலே வைக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை.
2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். என்ன ஒன்று வந்து செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி, சேர்லேருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காந்துக்கோங்க. கால்களை வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே இப்படி அகட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கால் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படி திருப்பி வைக்க போகிறோம். அதாவது உங்கள் தொடை பகுதி இப்படி வச்சுட்டு வலது பக்கம் காலை இப்படி திருப்பி வைக்க போகிறோம். இந்த காலை வந்து இப்படி நேராக வந்து இப்படி வைக்க போகிறோம். இதில் வந்து முட்டி மடங்கக்கூடாது. ஒரு முட்டி மட்டும் மடங்கிட்டு இப்படி வைக்கணும். ஒரு முட்டி இப்படி மடங்காமல் வச்சுக்கோங்க. அதாவது வந்து நம்ம வீரபத்ராசனா பண்ணியிருப்போம், அதே தான் இப்படி உட்காந்து சேரில் உட்காந்துட்டு வந்து பண்ணுறோம். கைகள் வந்து தோள்பட்டைக்கு நேராக இப்படி தூக்கிட்டு தலையை வந்து வலது பக்கமாக பாருங்கள். இதிலே சில வினாடிகள். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி நல்லா அப்படி விரிச்சிட்டு இந்த காலை வந்து இப்படி இந்த பக்கமாக இடது பக்கமாக திருப்ப போகிறோம். ஒரு காலை வந்து வலது பக்கமாக வைக்க போகிறோம். முட்டி மடங்கக்கூடாது. தலையை வந்து இடது பக்கமாக திருப்பிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக நம்ம மாற்றி நம்மளே நம்மளை மாற்றி கொஞ்சம் செஞ்சிருந்தா தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த பிரச்சனைகளை வந்து நம்மளை விடுவிக்கலாம். நிறைய பேர் பார்ப்போம் ஐடி பர்சன்ஸாக சரியாகவே தூங்குறதும் இல்லை. அதனால வந்து அதுக்குள்ள சில ஆசனங்கள் இருக்குது, சில ப்ரீத்திங் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சாலுமே கரெக்டாகிடும். இப்போ உடல் வந்து உட்காந்துட்டே இருக்கிறதுனால வந்து நம்ம எந்த வேலையுமே செய்கிறதில்ல. நேராக வீட்டிலேருந்து கிளம்பிட்டு அப்படியே வந்து ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்கிறோம். 8 மணி நேரம் 10 மணி நேரம் உட்காடுறோம். அப்படியே வந்து மறுபடியும் வந்துட்டோம், டயர்டாயிருந்தாலும் படுத்துடுறோம். ஸோ இது மாதிரி எல்லாமே வந்து இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லாதனால தான் வந்து கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ அது இப்போ டைம் இல்லாங்க பிரச்சனைக்காக தான் இப்போ நாற்காலியிலலாம் உட்காந்துட்டு நம்ம ஆஃபீஸ்லேயே செய்கிற மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து நல்லாமே முயற்சி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து பலன்கள் வந்து நிறையவே உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.